Hello friends, welcome back Speednews channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அந்த ஆன்மீக தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவம்பர் மாதத்துடைய இருபத்தி ரெண்டாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய எட்டாவது மாதமான கார்த்திகை மாதத்துடைய ஏழாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. நாளை ஒரு நாள் வெள்ளிக்கிழமையில வீட்டில் பூஜை செய்பவர்கள் கட்டாயம் சாப்பிடக்கூடாத பொருட்கள் என்று சில பொருட்களானது இருக்குது. அது ஏன் சாப்பிடக்கூடாது, அதை சாப்பிட்டா என்ன ஆபத்து வரும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ வெள்ளிக்கிழமையில பூஜை செய்பவர்கள் அத்தனை பேருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீட்டில் பூஜை செய்யக்கூடிய அத்தனை பேருமே இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளை நாள் எதை சாப்பிடக்கூடாது, அதை சாப்பிட்டா என்ன நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்குங்க. வாங்க, என்ன சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். பொதுவாக மற்ற நாட்களை காட்டிலும் வெள்ளிக்கிழமைங்கிறது மங்களகரமான நாளாக கருதப்படுது. மேலும் இந்த வெள்ளிக்கிழமையில தான் வீட்டில் பூஜை புனஸ்காரங்கள் செய்வதை பெரும்பாலானோர் கடைபிடித்து வருவோம். ஸோ வெள்ளிக்கிழமை ஒரு முக்கிய விசேஷமான தினமாக இன்றளவும் இருந்துட்டுருக்கு. அனுதினமும் பூஜை செய்பவர்களுக்கு அனைத்து தெய்வங்களுடைய அனுக்கிரகமும் கிடைக்கும் என்பது ஐதீகம். ஆனால் வெள்ளிக்கிழமை பூஜை செய்பவர்களுக்கு இல்லத்தில் மகிழ்ச்சியும் செல்வமும் அதிகரிக்கும் என்பது நியதி. அப்படி பூஜை செய்யும் பொழுது சாப்பிடக்கூடாத ஒரு பொருள் இருக்கு. அது எதனால் சாப்பிடக்கூடாது என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஒருவேளை அதை சாப்பிட்ற பழக்கம் உங்ககிட்ட இருந்ததுன்னா அந்த பழக்கத்தை தயவு செய்து மாற்றிக்குங்க. நீங்கள் வெள்ளிக்கிழமை சாமி கும்பிட்டு பலன் பெறுவதற்கு அதை சாப்பிடாம இருக்கிறது நல்லது. அதை சாப்பிட்டீங்கன்னா சாமி கும்பிட்டதுக்கான பலனே உங்களுக்கு கிடைக்காது. சரி வாங்க, அது என்ன பொருள் அப்படிங்கிறத பார்க்கலாம். நவ கிரகங்களுக்கு உரிய தெய்வங்கள் இருக்கு. அதுபோல் நவ கிரகங்களும் ஒவ்வொரு அறுசுவையும் வந்து இருக்கு. அறுசுவையில் ஒரு சுவையை குறிப்பிட்ட சில நாட்கள் எடுத்துக்கொள்ளாமல் இருக்கிறது நம்ம உடல் நலத்திற்கு ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது என்று கூறப்படுது. அந்த வகையில் வெள்ளிக்கிழமை பூஜை செய்யும் பொழுது புளிப்பான பொருட்களை நாளை ஒரு நாள் சாப்பிடக்கூடாது என்பது ஐதீகம். வெள்ளிக்கிழமையில சுக்கிரன் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய கிழமையாக இருக்கிறதுனால நாளைய தினம் சுக்கிரனுக்கு ஒவ்வாத புளிப்பு சுவையை தவிர்க்க வேண்டும். மேலும் நெல்லிக்காய் போன்ற பொருட்களை மகாலட்சுமி அம்சம் இருக்கிறதுனால வெள்ளிக்கிழமையில நெல்லிக்காய் சாப்பிடக்கூடாது என்று சொல்லப்படுது.
எனவே நெல்லிக்காய் தொடர்பான பொருட்களை வெள்ளிக்கிழமையில தொடாமல் இருக்கிறது நல்லது. நெல்லிக்காயை வைத்து எது செய்தாலும் அது நாளை நாள் சாப்பிடக்கூடாது. நெல்லிக்காய் ஊறுகாய் சாப்பிடக்கூடாது. நெல்லிக்காய் ஊறுகாய் மட்டும் கிடையாது, ஊறுகாவே நாளை நாள் தொடக்கூடாது. புளிப்பாக நாளை நாள் எதையும் வந்து சாப்பிடக்கூடாது. அதில் குறிப்பாக நெல்லிக்காய் நாளை நாள் சாப்பிடக்கூடாது. ஏகாதசி விரதம் இருப்பவங்க அரிசி உணவுகளை தவிர்க்கிறது நல்லது என்று கூறப்படுது. ஏகாதசி விரதம் இருக்கும் பொழுது அதன் முழுமையான பலன்கள் நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக அரிசி உணவை தவிர்க்கப்படுது. அரிசியில் இருக்கக்கூடிய ஸ்டார்ச் நம் பசியை எளிதாக போக்கக்கூடியது. வயிறு நிரம்பியது போன்ற ஒரு உணர்வை ஏற்படுத்தக்கூடிய இந்த அரிசி உணவை விரதம் இருக்கக்கூடிய நாளில் தவிர்த்தால் விரதத்துடைய முழு பலன்களை அடையலாம் என்பதனால தான் ஏகாதசி நாளில் அரிசி உணவு தவிர்க்கப்படுகிறது. அந்த மாதிரி அரிசி உணவு தவிர்க்கப்படுவதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் போலதான் நெல்லிக்காயை நாளை வெள்ளிக்கிழமை சாப்பிடக்கூடாது என்று சொல்லப்படுது. அதுவும் பூஜை செய்யக்கூடிய நபர்கள் கட்டாயம் சாப்பிடக்கூடாது என்று சொல்லப்படுது. அதே போல தகிக்க சூரிய கிரகத்தின் ஆற்றல் அதிகரித்து காணப்படக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையில அவருக்கு ஒவ்வாத நெல்லிக்கனியை வந்து சாப்பிடக்கூடாது என்பது சொல்லப்படுது. நெல்லிக்கனி, எலுமிச்சக்கனி போன்றவை குளிர்ச்சி பொருந்தியது. இதில் இருக்கக்கூடிய புளிப்புத்தன்மை காரணமாக கிரகங்களுடைய ஆதிக்கம் ஏற்படும் என்று தவிர்க்கப்படுகிறது. கிரகங்களுடைய ஆதிக்கம் ஏற்படக்கூடிய தவிர்க்கப்படக்கூடிய இது ரெண்டையுமே நாளை நாள் நாம் வந்து எடுத்துக்கிறது தவிர்க்கணும். ஸோ இப்படி நவக்கிரகங்களில் ஒவ்வொரு பொருளுக்கும் பின்னாடியும் ஒவ்வொரு ஒவ்வாம விஷயங்கள் இருக்குது. அதனால தான் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வெள்ளிக்கிழமை எதை சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணேன். ஸோ இப்போ நான் சொன்ன இந்த ஒரு இதை மட்டும் நாளை நாள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அதனால் மறக்காமல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நெல்லிக்காயை வந்து நாளை நாள் சாப்பிட்றாதீங்க. இவ்வளோ நேரம் என்ன பொருள் சாப்பிடக்கூடாது, ஏன் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற காரணங்களை பார்த்தோம். இப்போ தூராத தின்பம் தூர நாம் நாளை நாள் ஒரு முக்கியமான ஒரு பரசுரம் வந்து படிக்கணும். அதுவும் பெருமாளை நினைத்து படிக்கணும். அது என்ன பசுரம், அதை எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். தீராத துன்பம் தீர இதை மட்டும் நாளை நாள் செய்திடுங்க. வாங்க இன்னொரு பரிகாரத்தையும் இப்போ பார்க்கலாம். பொதுவாக ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விதமான துன்பம் என்பது இருக்கும். அந்த துன்பத்திலிருந்து விடுபட வேண்டும் என்று எவ்வளவு முயற்சி செய்தாலும் அந்த துன்பம் நம்மளை விடாமல் துரத்தி கொண்டே இருக்கும். அப்படி துரத்தி கொண்டே இருக்கக்கூடிய துன்பத்திலிருந்து விடுபடுவதற்கு பல தெய்வ வழிபாட்டை நாம் மேற்கொள்வோம். கடுமையான வழிபாடுகள் கூட செய்திருப்போம். இவை அனைத்தும் செய்து எந்தவித பலனும் கிடைக்கவில்லை என்று நினைப்பவங்க பெருமாளுடைய இந்த ஒரு பசுரத்தை நாளையிலிருந்து படித்தா போதும். பெருமாளுடைய அருளால் அனைத்து விதமான துன்பங்களும் தீர்ந்து நன்மைகள் பெருகும். அந்த பசுரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அது என்ன பசுரம், அதை எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு அதை வந்து கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள்.
திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய பெருமாளை வழிபாடு செய்யக்கூடியவர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களும் நீங்கும் என்று கூறப்படுகிறது. பெருமாளை நம்ம நம்மளுடைய வாழ்நாளில் வழிபாடு செய்வதன் மூலம் நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும் என்றும் செல்வ செழிப்போடு வாழ முடியும் என்று கடன் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் தீரும் என்று கூறப்படுகிறது. பெருமாளை வழிபடுவதன் மூலம் பெருமாளுடைய மனதிற்குள் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரை நம்ம அறியாமலே வழிபடுகிறோம் என்பதால் அனைத்து விதமான நன்மைகளும் நம்ம தேடி வரும் என்று கூறப்படுது. நாளை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு உகந்த நாள். அதனால தான் நாளை நாள் பெருமாளையும் வழிபாடு செய்யுங்க என்பதை உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணேன். எந்த ஒரு தெய்வ வழிபாட்டையும் நம்ம சாதாரணமாக மேற்கொள்வதை விட அந்த தெய்வங்களுக்குரிய பாடல்கள் பாடி வழிபாடு செய்வதன் மூலம், அவர்களுடைய மந்திரத்தை கூறி வழிபாடு செய்வதன் மூலம் அதனுடைய பலன் நமக்கு அதிகமாக கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. விரதம் இருக்க வேண்டும் என்ற அவசியம் கூட நாளை நாள் கிடையாது. எந்த தெய்வமாக இருந்தாலும் அந்த தெய்வத்துக்குரிய பாடலை பாடி வழிபட்டாலே அந்த தெய்வத்துடைய அருள் நமக்கு கிடைக்கும். அதுதான் உண்மை. அப்படிப்பட்ட பெருமாளுக்குரிய பாடல்கள் என்று பல பாடல்கள் இருந்தாலும் ஒரு சில பாடல்கள் நம்மளுடைய வாழ்நாளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்க உதவக்கூடிய பாடல்களாக திகழ்கிறது. அந்த வகையில் பெரியாழ்வார் எழுதிய இந்த ஒரு பசுரத்தை நாம் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் இருந்து குளித்து முடித்து விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பெருமாள் வந்து நிறைய ஆசீர்வாதத்தை கொடுப்பாரு. பெருமாளுடைய படத்திற்கு முன்பாக ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து இந்த பாடலை படிக்க வேண்டும். இப்படி தினமும் நீங்கள் நாளையிலிருந்து படித்து கொண்டே வருவதன் மூலம் திருமாலுடைய அருளால் உங்கள் வாழ்வில் தீர்க்க முடியாமல் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் துன்பங்களும் தீர்வதற்குரிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ அது என்ன பாடல், அதை எப்படி பாடணுங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் ஒரு பேப்பர் பேனால் நோட் பண்ணிக்கோங்க. ஆனந்தன் பாலும் கருடனும் பாலும் ஐயாது நெய்ததாக வைத்து என் மனம் தானுள்ளே வந்து வைகி வாழ செய்தாய் எம்பிரான் நினைத்து என்னுள்ளே நின்று நெருக்கண்கள் அசும்பொழுக நினைந்திருந்ததே சிரமம் தீர்த்தேன் நொமி நொடியவனே. இதுதான் அந்த பாடல். இந்த பாடல் இப்போ நான் சொன்னதை அப்படியே நோட் பண்ணி அதை அப்படியே பெருமாள் கிட்ட வந்து பாடுங்க. இதோட பொருள் என்னன்னு நான் சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. ஆனந்தத்திடத்திலும் கருணத்திடத்திலும் அன்பை மிக கொஞ்சமாக வைத்து என் மனதிற்குள் வந்த அமர்ந்து என்னை வாழ வைத்தாய் இந்த வைபவத்தில். என் மன உருகி கண்களில் நீர் பெருகியது. கையில் சக்கரமேந்திய பெரியோனை நீ செய்த இந்த உபகரத்தை நினைத்து நினைத்து என் வருத்தமெல்லாம் தீர்ந்து விட்டது. இந்த பாடலுடைய பொருள் இதுதான். இதை பெருமாளை பார்த்து நாம் மனதோடு சொல்லும்போது, அதாவது முழு மனதோடு நம்பி இந்த ஒரு பாடலை நாம் நாளையிலிருந்து பாடிக்கொண்டே வரும்போது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் ஒவ்வொன்றாக நீங்கி மகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியும். அதனால் நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்திடுங்க.
நாளை வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக நெல்லிக்காயை சாப்பிடக்கூடாது. அதே போல் இந்த மந்திரத்தையும் சொல்லணும், இந்த பாடல்லையும் சொல்லணும். இந்த பாடல் மந்திரத்தை தான் சொல்கிறேன், இதை சொல்லணும். இதை சொல்லக்கூடிய அத்தனை பேருக்கும் தலைவிதி மாறும். ஸோ இந்த ஒரு ஆன்மீக தாள்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் வெள்ளிக்கிழமை என்ன பொருள் சாப்பிடக்கூடாது, அப்புறம் எதை சொன்னால் நம்ம கஷ்டம் தீரும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் தெரிஞ்சு கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.